பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று கூறின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆற்றல் தரும் ஆண்டவர். 1431ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் நாள் 19 வயதே நிரம்பின இளம்பெண் மரத்தில் கட்டப்பட்டவளாய் தீயில் உயிருடன் கொளுத்தப்பட்டாள். கொடுங்கோலர்கள் வேடிக்கை பார்க்க அத்தீயின் நடுவே அவள் உதடுகள் இயேசுவே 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 என்று முணுமுணுக்க உடல் எரிந்தது, உயிர் பிரிந்தது. 16 வயதில் ஆண்டவரிடமிருந்து இறை செய்தியை பெற ஆரம்பித்தாள் ஜோன் ஆஃப் ஆர்க். அசரீரியான துனிகளை கேட்டு மக்களிடம் கூறுவது அவள் வழக்கம். வெளிப்பாடுகள் மூலமாக ஜனங்களுக்கு தேவன் அருளும் வார்த்தைகளை கூறி வந்தாள். அன்று ஒரு நாள், உடனே போ, பிரான்ஸ் நாட்டு மன்னருக்கு உதவி செய், அவர் தம் நாட்டை திரும்ப பெற துணை புரிவாயாக. கட்டளை வந்ததும் வீரமுடன் எழும்பினாள் ஜோன். தன் தலைமுடியை கத்தரித்தாள். போர் வீரர் போன்று உடையணிந்தாள். மன்னரை சந்தித்து நடந்ததை விளக்கி கூறினாள். திருச்சபை தலைவர்கள் கூட்டம் ஜோனை பரிகாசம் செய்தது. இப்பெண்ணால் என்ன செய்ய முடியும் என்று ஏளனம் செய்தனர். மன்னர் யோசித்தார். சிறு படை ஒன்றை கொடுத்தார். அதன் உதவியால் ஆர்லியன்ஸ் என்ற நகரை கைப்பற்றினாள். 4 வெற்றிகளை குவித்தாள் ஜோன் ஆஃப் ஆர்க். மதவாதிகள் ஜோனை சந்தேகித்தனர். கடவுள் தங்களிடம் பேசாது சிறு பெண்ணிடம் பேசியதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவள் புரட்டுக்காரி என்று தீர்ப்பிட்டனர். திருச்சபைக்கு புறம்பாக்கப்பட்டாள். தனக்கு எதிராக கூறப்பட்ட அத்தனை அவதூறுக்கும் சரியான பதிலை ஆணித்தரமாக கூறினாள் ஜோன். இது மதவாதிகளை நடுங்கச் செய்தது. எனினும் ஜோனுக்கு மதவாதிகள் மரண தண்டனை விதித்துவிட்டனர். ஜோன் தன் வாழ்வை பரிபூரணப்படுத்தினாள், ஆயத்தப்படுத்தினாள். கடவுள் தனக்கு இட்ட பணியை நிறைவேற்றி முடித்தாள். புனிதர் என்ற பட்டமும் பெற்றுக்கொண்டாள். அன்பரே, கடவுள் நமக்கு கொடுக்கும் பணியை அடையாளம் கண்டு நாம் செயல்படுகிறோமா? எனக்காக கிறிஸ்து மரித்திருப்பானால் அவருக்காக நான் செய்யும் தியாகம் எதுவுமே பெரியதல்ல என்று C.T. Stud என்ற பரிசுத்தவான் எழுதி வைத்துள்ளார். ஆண்டவரே, உம் பணியை நிமித்தம் வரும் இடர்பாடுகளை தகர்த்தெறிந்து உம் பணியை என்றும் செய்வேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.